ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அல்லாஹினுடைய மிகப்பெரிய உதவியின் காரணமாக ஜமாத்துல் முஸ்லிமீனின் தேசிய தர்பியா நிகழ்ச்சி இன்று, அதாவது இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஏத்தாலை மஸ்ஜிதுல் முஸ்லிமீனிலே ஏற்பாடு செய்யப்பட்டு அது ஆரம்பமாகி இருக்கிறது.
இந்நிகழ்விலே கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், அதிகமான உங்களுடைய பணங்களை செலவழித்து உங்களுடைய பல வேலைகளை எல்லாம் ஒதுக்கிவிட்டு சிரமப்பட்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருக்கிறீர்கள். எனவே இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் பரிபூரணமான இந்த நிகழ்ச்சியினுடைய பிரயோஜனத்தை நீங்கள் அடைய வேண்டுமாக இருந்தால் இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் முழு கவனம் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறீர்கள். பல உலக சிந்தனைகள், வேறு உலக தொடர்புகள், பல்வேறுபட்ட தங்களுடைய தொழில்சார் சிந்தனைகள், இவைகளையெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த நிகழ்விலே பேசப்படக்கூடிய அந்த விடயங்களிலே நீங்கள் கவனம் செலுத்துவீர்களேயானால் எதனை செலவழித்து எவ்வளவு சிரமப்பட்டு எந்த நோக்கத்திற்காக இந்த நிகழ்ச்சிக்கு வந்தீர்களோ அந்த நோக்கத்தை முழுமையாக நிறைவேற்றக்கூடியதாக இருக்கும் என்பதை உங்களுக்கு நான் முதலிலே ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். வெறுமனே நாங்கள் கூடி செல்வது என்பது நோக்கமல்ல. நாம் கூடி சகோதரர்களை சந்தித்து அதே போன்று இங்கு செய்யப்படக்கூடிய அந்த உபதேசங்களிலே கவனம் செலுத்துவதுதான் நாங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமையாக இருக்கிறது. அதற்கு ஏற்றாற்போல் சகோதரர்களாக இருந்தாலும் சரி, சகோதரிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் செயல்பட வேண்டும். தயவு செய்து உங்களுடைய தொலைபேசிகளை முழுமையாக நீங்கள் சுவிட்ச் ஆஃப் செய்து வைத்து விடுங்கள். எந்த நாளும் தான் இந்த தொலைபேசியோடு நீங்கள் தொடர்போடு இருக்கிறீர்கள், அதிலே உங்களுடைய கவனங்களை செலுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஒரு நாளிலாவது சரி அதனை ஒரு பக்கம் ஓரமாக வைத்துவிட்டு இங்கு சொல்லப்படக்கூடிய இந்த உபதேசங்கள் தொடர்பான விஷயங்களிலே கவனம் செலுத்துங்கள்.
அதே போன்று ஆளுக்கால் அருகாமையிலே இருப்பவர்களோடு கதைத்து கொண்டிருக்காமல், அது சகோதரர்களாக இருந்தாலும் சரி, குறிப்பாக சகோதரிகளாக இருந்தாலும் சரி, தயவு செய்து நிகழ்ச்சி முடிவடையக்கூடிய சந்தர்ப்பங்களிலே நீங்கள் பேசிக்கொள்ளலாம். லுகரிலிருந்து அசர் வரைக்கும் நீங்கள் பேசுவதற்காகவே நாங்கள் நேரம் ஒதுக்கியிருக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு மத்தியிலே அறிமுகமாக வேண்டும், உங்களுக்கு மத்தியிலே தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அந்த நேரத்தை முழுமையாக நாங்கள் ஒதுக்கி தந்திருக்கிறோம். எனவே அந்த நேரத்திலே அந்த வேலையை நீங்கள் செய்யுங்கள். இந்த நேரம் உபதேசங்கள் செய்யப்படக்கூடிய நேரம், நீங்கள் பேசுவதற்கான நேரம் அல்ல, நீங்கள் அறிமுகப்படுத்துவதற்கான நேரம் அல்ல என்பதை கட்டாயம் ஒவ்வொரு சகோதரர்களும் சகோதரிகளும் புரிந்து கொண்டு நீங்கள் செயற்படுங்கள். இந்த இடத்திலே எங்களுடைய மிகப்பெரிய ஒரு எதிரி ஷைத்தான் இங்கே குறுக்கிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவன் சிந்தனைகளை குழப்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. திடீரென்று எப்பொழுதோ நாம் மறந்த ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தி இப்பொழுது கோல் எடுக்கும்படி எங்களை அவசரப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த எந்த விதமான மாற்று சிந்தனைகளுக்கும் இடம் கொடுக்காமல் பூரண சிந்தனையோடு இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வும் அல் குர்ஆனிலே அதைத்தான் சொல்கிறார். இன்ன ஃபீ ஸாலிக லதிக்ரா லிமன் கான லஹு கல்புன் அவ் அல்க ஸம்அ வஹுவ ஷஹீத். இந்த உபதேசங்களின் மூலமாக யாருக்கு படிப்பினை இருக்கிறது என்றால், எவர்கள் தங்களுடைய செவிப்புலனை அதனை நோக்கி விடுகிறார்களோ, சரியாக செவிதாழ்த்தி அதனை கேட்கிறார்களோ, அதோடு அல்லாஹு தாலா நிறுத்தவில்லை, அவருடைய உள்ளமும் அந்த இடத்திலே ஆஜராக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறார். அவருடைய சிந்தனையும் அந்த இடத்திலே அந்த உபதேசத்தின் பக்கம் இருந்தால்தான் இன்ன ஃபீ ஸாலிக லதிக்ரா, இந்த உபதேசத்திலே பிரயோஜனம் இருக்கிறது, இதிலே படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறார்.
இந்த இடத்திலே அல்லாஹ் இரண்டு விடயங்களை எங்களிடத்திலே எதிர்பார்க்கிறான். ஒன்று, நாம் செவிதாழ்த்தி கேட்பது. எங்களுடைய காதுகளுக்கு வேறு கதைகள், வேறு பேச்சுகள் கேட்கக்கூடாது. கேட்கக்கூடிய அளவுக்கு யாரும் நடந்து கொள்ளவும் கூடாது. இரண்டாவது, அல்லாஹு தாலா எங்களிடத்திலே எதிர்பார்ப்பது உங்களுடைய சிந்தனை. அல்லாஹு தாலா உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அந்த சிந்திக்கக்கூடிய ஆற்றலை இப்பொழுது இந்த இடத்திலே, இந்த உபதேசத்திலே நீங்கள் பயன்படுத்த வேண்டும். உங்களுடைய உள்ளம் இதனை நோக்கியதாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹு தாலா இந்த உபதேசங்கள் சந்தர்ப்பத்திலே எங்களிடத்திலே எதிர்பார்க்கிறார். அப்பொழுதுதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய அமைப்பிலே அந்த படிப்பினையை எங்களால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை ஒவ்வொரு சகோதரர்களும் ஒவ்வொரு சகோதரிகளும் விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதனுடைய நோக்கம் என்னவென்றால், மனிதனை பொறுத்தவரையிலே அவன் மறதியால் அவன் அடிக்கடி மறந்து போவான். அவனுக்கு பல வேலைகள், சோழிகள் இருக்கின்றன. இப்படி மறக்கக்கூடிய நிலையிலே மனிதர்கள் இருப்பதன் காரணமாக அல்லாஹ்வே சொல்கிறான், ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். நபியே, நீங்கள் மக்களுக்கு ஞாபகப்படுத்துங்கள், அவர்களுக்கு அவர்கள் மறந்து போயிருக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய சிந்தனையை அவர்களுக்கு நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள். ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். நிச்சயமாக இந்த ஞாபகப்படுத்தல் என்பது மூமின்களை பொறுத்தவரையில், விசுவாசிகளை பொறுத்தவரையில் அது பிரயோஜனத்தை கொடுக்கும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். எனவே இந்த உபதேசங்கள், ஞாபகப்படுத்தல்களை பொறுத்தவரையிலே சில விஷயங்களை நாங்கள் ஏற்கனவே அறிந்திருக்கலாம், பல வருடங்களுக்கு முன்னால் நாங்கள் தெரிந்திருக்கலாம். ஆனால் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்தப்படுகின்ற பொழுது அது மீண்டும் புத்துயிர் பெற வேண்டும். மீண்டும் அது எங்களுடைய உள்ளத்திலே ஞாபகத்திற்கு வந்து மறந்து போய் நாங்கள் செய்யக்கூடிய தவறுகளை நாங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். மறந்து போய் எங்களுடைய அல்லாஹுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகளிலே பொடுபோக்காக இருப்போம், அதனை நாங்கள் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது இந்த உபதேசத்தினுடைய இவ்வாறான நிகழ்ச்சிகள், ஒன்று கூடல்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதனுடைய அடிப்படை நோக்கமாக இருக்கிறது.
இந்த நோக்கத்தை புரிந்து கொண்டு ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் செயல்பட வேண்டும். எனவே எங்களை பொறுத்தவரையில் இந்த உலகத்திலே ஒரு குறிப்பிட்ட ஒரு கால ஒரு வாழ்க்கையை தந்த அல்லாஹு தாலா எங்களை இந்த பூமியினுடைய பிரதிநிதிகளாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறார். அது எங்களுடைய வாழ்நாள் எவ்வளவு என்று எங்களுக்கு தெரியாது. அது திடீரென்று அது பறிக்கப்படலாம், எங்களுடைய வாழ்நாள் முடிக்கப்படலாம். எனவே இந்த வாழ்நாளை அல்லாஹுக்கானதாக சரியாக பயன்படுத்திக் கொள்வதுதான் எங்களுடைய அடிப்படை நோக்கம். எங்களை பொறுத்தவரையிலே அல்லாஹு தாலா ஏதோ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலப்பகுதியில் இருந்து அல்லது இரண்டாயிரம் காலப்பகுதியில் இருந்து ஒரு இரண்டாயிரத்தி ஐம்பது அல்லது இரண்டாயிரத்தி அறுபது இதற்குள் எங்களுடைய ஒரு காலகட்டத்தை அல்லாஹு தாலா அமைத்து தந்திருக்கிறார். இந்த காலத்திற்கு முன்னாலும் எங்களை பற்றிய பேச்சு கிடையாது. இந்த காலம் தாண்டியதற்கு பிறகும் எங்களை பற்றிய விடயங்களை எல்லாம் மக்கள் எல்லாம் மறந்து விடுவார். ஆனால் அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்தை தேர்ந்தெடுத்து இவருடைய வாழ்நாள் இரண்டாயிரமாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வரை என்று அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்து எங்களை ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு காலம் அனுப்பி வைத்திருக்கிறார். எனவே இந்த வாழ்க்கையை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்றால் அல்லாஹு தாலா எந்த நோக்கத்தோடு எங்களை படைத்து அனுப்பியிருக்கிறானோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகின்ற அமைப்பிலே நாங்கள் அதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உண்மையிலே பல விஷயங்கள் குறுக்கிடும். வாழக்கூடிய காலங்களிலே பல எதிர்பார்ப்புகள் எங்களை நோக்கி வரும். பல இலக்குகளை நோக்கி போகக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போம். பல விஷயங்கள் வந்து எங்களை வேறு பக்கங்களை நோக்கி திசை திருப்பும். ஆனால் உண்மையிலேயே அல்லாஹ்வினுடைய பிரதிநிதியாக ஒரு குறிப்பிட்ட ஒரு காலம் நான் வந்திருப்பது அல்லாஹுக்கு அடிபணிந்து வாழ்வதற்காக என்று உணரக்கூடிய ஒரு விசுவாசியை பொறுத்தவரையில் அவர் தன்னை சுதாரித்துக் கொள்வார். அவர் தன்னை வேறு பக்கங்களிலே அதிகமாக போய் வீழ்ந்து விடாமல் அவர் பாதுகாத்துக் கொள்வார்.
தன்னையும் அவர் பாதுகாத்துக் கொள்வதோடு தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய மனைவி, தன்னுடைய சகோதர சகோதரிகள், தன்னுடைய பெற்றோர் இவர்களையும் முடிந்த வரைக்கும் அந்த வரையறைக்குள் பயணிக்கின்ற அமைப்பிலே அவர் கொண்டு செல்வதற்கு முயற்சி செய்வார். இந்த நோக்கத்தோடுதான் இந்த உலகத்திலே நாங்கள் படைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே எங்களுடைய அந்த நோக்கத்தை நாங்கள் நிறைவேற்றுகின்ற அமைப்பிலே நாங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், நாங்கள் மனிதர்கள், தவறு செய்யக்கூடியவர்கள், மறக்கக்கூடியவர்கள், பதற்றப்படக்கூடியவர்கள், அவசரப்படக்கூடியவர்கள். ஆனால் எங்களுக்கென்று ஒரு வழியை அல்லாஹு தாலா தந்திருக்கிறார். எங்களுக்கென்று ஒரு மார்க்கத்தை அல்லாஹு தாலா தந்திருக்கிறார். இதுதான் உங்களுடைய போக்கு, இந்த போக்கிலே போனால்தான் உங்களுக்கு நிரந்தரமான வாழ்க்கையிலே வெற்றி இருக்கிறது என்று அல்லாஹு தாலா எங்களுக்கு போதனை செய்து வைத்திருக்கிறார். இதன் அடிப்படையிலே எங்களுடைய வாழ்க்கைகளை நாம் கொண்டு செல்வதற்கு ஒவ்வொரு சகோதரர்களும் முயற்சி செய்ய வேண்டும். அதே போன்று ஒவ்வொரு சகோதரிகளும் முயற்சி செய்ய வேண்டும். இந்த இலக்கை அடிப்படையாக கொண்டுதான் இந்த சத்தியத்திலே நாம் பயணிக்கிறோம். உண்மையிலே இந்த சத்தியத்தை பயணிக்கின்ற இதிலே பயணிக்கின்ற பொழுது எவ்வளவோ சோதனைகள் எங்களுக்கு இருக்கின்றன. நாம் நினைத்தது போன்று உலகத்தை தேட முடியாது. நாம் நினைத்த இன்பங்களை எல்லாம் அனுபவிக்க முடியாது. நாம் நினைத்த ஒரு வாழ்க்கையின் உலகத்திலே வாழ முடியாது. எங்களுக்கென்று சில கடமைகள், எங்களுக்கென்று சில கட்டுப்பாடுகள், எங்களுக்கென்று சில வரம்புகள் எல்லாம் அல்லாஹ்வினால் போடப்பட்டிருக்கின்றன. அதனை ஏற்றுக்கொண்டு சிரமங்களுக்கு மத்தியிலே ஏன் நாங்கள் பயணிக்கிறோம் என்றால், எங்கள் அனைவருடைய இலக்கு ஒன்று. அந்த இலக்கு என்னவென்றால், குறைந்தபட்சம் இந்த உலகத்தை போன்ற பத்து மடங்கு சுவனத்தை நாம் சுவீகரிக்க வேண்டும் என்பதுதான் இந்த பயணத்தினுடைய நோக்கம். இதற்காக நாம் சில சிரமங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது, சில தியாகங்களை செய்ய வேண்டியிருக்கிறது, சில விருப்பங்களை நாங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கிறது, சில கடமைகளை அவைகள் கஷ்டமாக இருந்தாலும் அதனை செய்ய வேண்டியிருக்கிறது. இவை எல்லாவற்றிற்கும் அடிப்படை காரணம் மறுமையிலே நான் சுவனம் அடைய வேண்டும், அல்லாஹினுடைய அந்த சன்னிதானத்திலே நான் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும், அல்லாஹ் என்னை வரவேற்க வேண்டும், அவனுடைய மலக்குமார்கள் எனக்கு சலாம் கூற வேண்டும், அவர்கள் எங்களுக்கு நன்மாராயம் கூற வேண்டும். இந்த ஒரே ஒரு நோக்கம்தான்.
இந்த உலகம் எப்பொழுது வேண்டுமென்றாலும் முடியலாம், ஆனால் மறுமையை பொறுத்தவரையில் அது எப்பொழுதும் முடியாது. அது நிரந்தரமானது. அந்த நிரந்தரமான வாழ்க்கையிலே சந்தோஷத்தை நாங்கள் தேர்ந்தெடுத்துக் கொண்டால், அல்லாஹ்வினுடைய திருப்தியை நாங்கள் தேர்ந்தெடுத்துக் கொண்டால், இந்த உலகத்திலே நாம் அனுபவிக்கக்கூடிய எந்த சிரமமாக இருந்தாலும் எந்த கஷ்டமாக இருந்தாலும் அது தூசி என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த நோக்கம்தான் எங்களுடைய நோக்கம். இந்த நோக்கத்தின் அடிப்படையிலே என்னுடைய பயணமும் இருக்க வேண்டும், என்னுடைய மனைவியினுடைய பயணமும் இருக்க வேண்டும், என்னுடைய பிள்ளைகளுடைய பயணமும் இருக்க வேண்டும். எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக சரியான முறையிலே அல்லாஹ் எந்த இலக்கோடு எங்களை படைத்திருக்கிறானோ அந்த இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆனால் அது உலகத்தை பொறுத்தவரையில் இலகுவானதல்ல. உலகத்தை பொறுத்தவரையில் அது இலேசாக அடையக்கூடியது அல்ல. அல்லாஹ்வே பல இடங்களிலே சொல்கிறான், இந்த தீனை நீங்கள் பின்பற்றுகின்ற பொழுது, இந்த கொள்கையை நீங்கள் கையிலே எடுக்கின்ற பொழுது உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய எதிரிகளாக மாறுவார்கள், உங்களுடைய மனைவிகளும் உங்களுடைய எதிரிகளாக மாறுவார்கள், உங்களுடைய குடும்பங்களும் உங்களுக்கு விரோதமாக செயல்படுவார்கள், உங்களுடைய ஊராரும் உங்களுக்கு எதிராக வருவார்கள். இது இஸ்லாத்தினுடைய நியதி. அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு முதலாவது வஹி, முதலாவது நுபுவத்து செய்தி கிடைத்தவுடன் பயந்து விட்டார்கள். அந்த பயத்தின் காரணமாக வேதங்களை பற்றி அறியக்கூடிய வரகாபின் நௌஃபலிடத்திலே போய், எனக்கு என்ன நடந்திருக்கிறது, எனக்கு என்ன பாதிப்பு வந்திருக்கிறது என்பதை அவரிடம் காட்டுவதற்காக, கேட்பதற்காக அவர்களுடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா கூட்டிக் கொண்டு செல்கிறார். அந்த இடத்திலே வரகாபின் நௌஃபல் சொல்கிறார், உங்களுக்கு வந்திருப்பவர் வஹியை கொண்டு வந்திருக்க கொண்டு வரக்கூடிய மலக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்த அதே மலக்கு தான் உங்களை நோக்கி வந்திருக்கிறார். ஆனால் உங்களுடைய விடயத்தை பொறுத்தவரையில் இதனை நீங்கள் சுமந்து கொள்வீர்களே ஆனால் பல கஷ்டங்களை துன்பங்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். எந்த அளவுக்கென்றால் உங்களுடைய குடும்பம், உங்களுடைய ஊர் உங்களை உங்களுடைய ஊரில் இருந்து வெளியேற்றுவார்கள்.
அந்த நேரத்தில் அந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாரமானதாக இருந்தது. கேட்டார்கள், அவ முஹ்ரிஜியஹும், என்னை தலையிலே இப்பொழுது தூக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்னுடைய சமூகம். சாதிக் உண்மையாளர் என்று எனக்கு அழகான ஒரு பெயரை சூட்டியிருக்கிறார். அமீன் நம்பிக்கைக்குரியவர் என்று ஒரு அழகான பெயரை எனக்கு சூட்டி என்னை கௌரவப்படுத்துகிறார். எந்த இடத்திலே போனாலும் சமாதானம் செய்வதற்கு என்னை உட்படுத்துகிறார்கள். என்னோடு கண்ணியமாக கௌரவமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஊராரா என்னை என்னுடைய இந்த ஊரை விட்டு அவர்கள் வெளியேற்றப் போகிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆச்சரியத்தோடு கேட்டார். அவர் சொன்னார், இந்த தூது செய்தி, இந்த சத்திய செய்தி வந்த எந்த ஒரு நபியும் அவர் தப்பியது கிடையாது. அந்த சமூகத்தால் அவர் நிந்திக்கப்படாமல் இருந்தது கிடையாது. அது உங்களுக்கும் வரும் என்று அவர் சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு சத்தியத்தை தான் இன்று நாங்கள் சுமந்திருக்கிறோம். வேறு வேறு அமைப்பிலே இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு எதிர்ப்பும் கிடையாது, யாரும் அவர்களை வித்தியாசமாக பார்ப்பதும் கிடையாது. அவர்களுடைய பாட்டிலே எந்த சோதனையும் இல்லாமல் சுதந்திரமாக இருக்கிறார்கள். நன்மை செய்யாவிட்டாலும் யாரும் கேட்பது கிடையாது, பாவம் செய்தாலும் யாரும் கேட்பது கிடையாது. ஆனால் இந்த சத்தியத்தை சுமந்திருக்கக்கூடியவர்களை பொறுத்தவரையிலே அவர்களை நோக்கி எதிர்ப்புகள் வரும். எந்த அளவு அல்லாஹ் சொல்கிறான் என்றால், உங்களுடைய பிள்ளை கூட உங்களுடைய எதிரியாக மாறும். இன்னமின் அஸ்வாஜிக்கும் வவுலாதிக்கும் அதுவல்லக்கும், உங்களுடைய மனைவிகளிலும் உங்களுடைய குழந்தைகளிலும் உங்களுக்கு எதிரிகள் தோன்றுவார்கள். இது சத்தியத்திலே மட்டும்தான் சாத்தியம், அசத்தியங்களிலே இது சாத்தியப்படாது. இன்று நாங்கள் ஏன் அதனை முகங்கொடுக்கிறோம்? எங்களுடைய பிள்ளை சில நேரங்களிலே எங்களுக்கு எதிராக வருகிறது என்றால் மார்க்கத்தை விடய மார்க்க விடயத்திலே நாம் சரியாக இருப்பதுதான். எங்களுடைய மனைவி எங்களோடு முரண்படுகிறாள் என்றால் அந்த முரண்பாட்டுக்குரிய காரணம் மார்க்கம்தான். எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழலிலேதான் இந்த தீனை நாங்கள் பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். எனவே அல்லாஹ்வினுடைய அந்த மறுமை நாளில் அந்த சன்னிதானத்திலே எங்களுடைய மனைவியோ எங்களுடைய குடும்பமோ யாரும் உதவிக்கு வரமாட்டார். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபீஹி வ ஸாஹிபதிஹி வ பனீஹி. அந்த நாளில் ஒவ்வொரு மனிதனை விட்டும் அவனுடைய மனைவி விரண்டோடுவாள், அவனுடைய பிள்ளைகள் விரண்டோடுவார்கள், சகோதர சகோதரிகள், அதே போன்று பெற்றோரெல்லாம் விரண்டு ஓடுவார்கள். யாருமே உதவிக்கு வரமாட்டார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் எப்படி நினைப்பார்கள் என்றால், அடுத்தவர்களை கொடுத்து தன்னை எப்படி பாதுகாத்துக் கொள்ளலாம் என்றுதான் அவர்கள் நினைப்பார்கள்.
எனவே அப்படிப்பட்ட ஒரு நாளிலே எங்களில் யாரும் யாருக்கும் எந்த விதமான உதவியும் செய்ய முடியாது. லா யஜ்ஸி வாலிதுன் அன் வலதிஹி ஷைஆ, எந்த ஒரு பெற்றோரும் தன்னுடைய பிள்ளைக்கு எதுவும் செய்ய முடியாது, எந்த ஒரு பிள்ளையும் தன்னுடைய பெற்றோருக்கு எதுவும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட நாள் வருவதற்கு முன்னால் இந்த உலகத்திலேயே எங்களை நாங்கள் தயார்படுத்திக் கொள்வதற்கு, சத்தியத்திலே நாங்கள் சரியாக பயணிப்பதற்கு எங்களுடைய அந்த தியாக உணர்வும் ஈமானி உணர்வும் நிச்சயமாக தேவைப்படுகிறது. இதனை புரிந்து கொண்டு ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் நீங்கள் செயல்படுங்கள். இந்த உபதேசங்களிலே கூடுதலான கவனத்தை நீங்கள் செலுத்துங்கள். உங்களுடைய வேறு வேறு உலக சிந்தனைகளில், தொழில் சிந்தனைகளில் எப்பொழுதும் தான் நீங்கள் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். அதனை விட்டுவிட்டு இதிலே சரியான முறையிலே கவனம் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறீர்கள். குறிப்பாக சகோதரிகளுடைய பக்கத்திலே எங்களுக்கு அடிக்கடி வரக்கூடிய தகவல் என்னவென்றால், சகோதரிகள் கதைத்து கொண்டிருக்கிறார்கள், போன்களை வைத்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அதனோடு தொடர்பாக இருக்கிறார்கள், பயான் விஷயத்திலே அவர்கள் கவனமில்லை, செவிதாழ்த்தி கேட்பதில்லை, கேட்பதற்கு இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு கூட அவர்கள் தொந்தரவாக இருக்கிறார்கள் என்றெல்லாம் நாம் கேள்விப்படுகிறோம். இந்த விஷயத்திலே சகோதரிகள் மிக கவனமாக செயல்பட வேண்டும். உங்களுடைய போன்களை எல்லாம் நீங்கள் ஆஃப் பண்ணி வைத்து விடுங்கள். அதையும் மீறி அதிகமாக யார் தொலைபேசி பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் யார் என்கின்ற தகவல்களை தயவு செய்து தனிப்பட்ட முறையிலே எழுதி அனுப்பிவிடுங்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய விடயத்திலே நாங்கள் தனிப்பட்ட ஒரு கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இந்த விஷயத்திலே சகோதர சகோதரிகள் முழுமையான ஒத்துழைப்புகளை செய்யுங்கள். அதே போல பெண்கள் பகுதிகளிலே கூலங்களை போடுவதற்கு சின்ன சின்ன டஸ்ட்பின்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கும். உங்களோட கூலங்களை வந்து அந்த டஸ்ட்பின்களை நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. சும்மா கண்ட கண்ட இடங்களை வந்து நீங்கள் அந்த கூலங்களை போடாதீங்க. பிள்ளைகளுக்கு பாவித்த பம்பஸுகள், அதே போல் வேறு வேறு உணவுப் பொருட்கள் ப பயன்படுத்தி அந்த பேக்கெட்டுகள், இதுகளையெல்லாம் வந்து சும்மா கண்ட கண்ட மாதிரி போ போடக்கூடிய இதுகள் இருக்கக்கூடாது. அதுக்குன்னு வைக்கப்பட்டுள்ள அந்த கூல இதுகளை வந்து நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. அதே போல் இந்த நிகழ்ச்சி நடத்துகின்ற விஷயத்தில் அடுத்தது வந்து நிகழ்ச்சி நடக்கக்கூடிய நடக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் இந்த இந்த ரூம் உள்ளுக்கு ஒருத்தர் இருக்காதீங்க. அதாவது பேக்குகள் இதுகள் வைக்கிறதுக்கு, ஆடை மாத்துறதுக்கு தான் இந்த ரூம் இருக்குது. இப்போ யாரும் இப்போ போய் அதில் போய் இருந்துக்கிட்டு நீங்கள் சாஞ்சிக்கிட்டு அதே போல் கழிச்சிட்டு எல்லாம் இருக்காதீங்க. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சகோதரர்கள் அவசரமாக நீங்கள் அதுக்குள்ள இருக்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் அவசரமாக வந்து நீங்கள் பள்ளிக்குள்ளே வந்து உட்கார பாருங்க பாருங்கள். அதே போல் வந்து பெண்கள் பகுதிகளிலையும் இந்த விஷயங்களில் கவனம் செலுத்தி, அதாவது தூரத்துக்கு தூரத்துக்கு நீங்கள் போவாக போகாமல் ஹட்டுகள் அடிக்கப்பட்டிருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அந்த ஹட்டுகளில் இருந்து அந்த நிகழ்ச்சிகளை கேட்கறதுக்கு முயற்சி செய்யும்.
அல்ஹம்துலில்லாஹ், அழகான ஒரு ஆரம்ப உரை நிகழ்த்தப்பட்டது. பல நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்களுக்கு அப்பாலிருந்தும் பல ஆயிரக்கணக்கான ரூபாய்களை செலவழித்தும் நாம் இங்கு வந்திருக்கின்றோம். எனவே இங்கே வந்துள்ள ஒவ்வொரு சகோதரர்களும் சகோதரிகளும் இன்றைய நிகழ்வின் பூரண பயனை பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் இந்நிகழ்விற்கு பூரண பங்களிப்பினை வழங்குங்கள். இந்த தர்பியா நிகழ்வின் இரண்டாவது அம்சமாக மறுமைக்காக நாம் எதனை முற்படுத்தி வைத்திருக்கின்றோம் எனும் தலைப்பில் பயான் நிகழ்த்தப்படவுள்ளது. அந்த உரையினை நிகழ்த்துகின்றார் அஷேக் ரைசான் இஸ்லாமி அவர்கள்.